வணக்கம், welcome to think before. Dadabhai நௌரோஜியும் அவர் முன்வைத்த சுரண்டல் கோட்பாடும் இந்த டாப்பிக்லேருந்து ஒரு மதிப்பெண் வினாவிடை மற்றும் தாதாபாய் நௌரோஜியை பற்றி கேட்டிருந்தாங்கன்னா எப்படி மெயின் எக்ஸாம்ஸில் ஷார்ட்டாக நோட்ஸ் எழுதுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு வரி வினாவிடையிலேருந்து பார்க்கலாம். தாதாபாய் நௌரோஜி எந்த தேசிய இயக்கத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவர்? தொடக்க கால தேசிய இயக்கம். அடுத்து தாதாபாய் நௌரோஜி எந்த பெயரில் அறியப்படுகிறார்? இந்தியாவின் முக்கியமான கேள்வி, TNPSCலையும் கேட்டிருக்காங்க. இந்திய தேசியத்தின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நௌரோஜி. அடுத்து தாதாபாய் நௌரோஜி எந்த நகர சபைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? பம்பாய் மாநகராட்சி கழகம் மற்றும் நகரசபை. மூன்றாவது கேள்வி முக்கியமான கேள்வி தான். நான்காவது கேள்வி பாருங்க. தாதாபாய் நௌரோஜி எந்த ஆண்டு இங்கிலாந்து பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஸோ தாதாபாய் நௌரோஜியை பற்றி எல்லா பாயிண்ட்ஸுமே இதில் வந்து முக்கியமான பாயிண்ட்டு தான். 1892. தாதாபாய் நௌரோஜி லண்டனில் உருவாக்கிய அமைப்புகள் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். இந்திய சங்கம் 1865 உருவாக்கியிருக்காரு. கிழக்கிந்திய கழகம் 1866. தாதாபாய் நௌரோஜி எத்தனை முறை இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? 3 முறை. ஏழாவது கேள்வி, தாதாபாய் நௌரோஜி எழுதிய முக்கிய நூல் Poverty and Un-British Rule in India 1901 எழுதியிருக்காரு. அடுத்து எட்டாவது கேள்வி, Poverty and Un-British Rule in India நூலில் அவர் முன்வைத்த கோட்பாடு செல்வச் சுரண்டல் கோட்பாடு, ட்ரைன் தியரின்னு சொல்லுவாங்க, செல்வச் சுரண்டல் கோட்பாடு. ஒன்பதாவது கேள்வி பாருங்க. தாதாபாய் நௌரோஜி கூறியபடி வசூலிக்கப்படும் வரி எதற்காக செலவழிக்க வேண்டும்? அந்நாட்டு மக்களின் நல்வாழ்விற்காக செலவழிக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. பத்தாவது கேள்வி, பிரிட்டிஷ் இந்தியாவில் வசூலிக்கப்படும் வரி எதற்காக செலவழிக்கப்படுகிறது? இங்கிலாந்தின் நலனுக்காக செலவழிக்கப்படுகிறது. பிரிட்டிஷ் இந்தியாவில் வசூலிக்கப்படும் வரி இங்கிலாந்தின் நலனுக்காக, செலவழிக்கப்படுகிறது. அடுத்து 1835 முதல் 72 வரை ஆண்டுக்கு சராசரியாக எவ்வளவு பொருட்கள் இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது? 13 மில்லியன் பவுண்டுகள் மதிப்புடைய பொருள்கள் வந்து இங்கிலாந்துக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க 1835 முதல் 1872 வரை. இங்கிலாந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்களுக்கு இந்தியா பெற்ற பணம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க, கிடைக்கவில்லை விடை. 13வது, லாபத்தில் வழங்கப்பட வேண்டிய பங்கு யாருக்காக? கம்பெனியின் பங்குதாரர்கள்.
இருப்பு பாதையில் முதலீடு செய்தவர்களுக்கு வழங்கப்பட வேண்டியது என்னென்னா உத்தரவாத வட்டி. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி. தாயக கட்டணம் ஹோம் சார்ஜ்னு சொல்லுவாங்க எனும் பெயரில் ஆண்டுக்கு ஏற்படும் நஷ்டம் எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா 30 மில்லியன் பவுண்டுகள். அடுத்த கேள்வி பாருங்கள். தாதாபாய் நௌரோஜி செல்வச் சுரண்டல் கோட்பாடு மூலம் எந்த முக்கியமான பொருளாதார சுரண்டலை விளக்கினார்? பிரிட்டிஷ் இந்தியாவில் வசூலிக்கப்பட்ட வரி இங்கிலாந்து நலனுக்காக செலவழிக்கப்பட்டதை சுரண்டலாக, முக்கியமான பொருளாதார சுரண்டலாக விளக்கினார் அவர். செல்வச் சுரண்டல் கோட்பாடின் கீழ் இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் எதற்காக பயன்படுத்தப்பட்டன? கம்பெனியின் பங்குதாரர்களுக்கு லாபமாக பயன்படுத்தப்பட்டது, இருப்பு பாதை முதலீட்டாளர்களுக்கு வட்டி மற்றும் ஓய்வூதியம். தாயக கட்டணம் ஹோம் சார்ஜ் கீழ் எந்த செலவுகள் அடங்கின? போர் செலவுகள், ஓய்வூதியம் மற்றும் வட்டி செலவுகள். தாதாபாய் நௌரோஜி செல்வச் சுரண்டல் கோட்பாடு எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை பொருளாதார சுரண்டலை விவரித்தார்? 1835லேருந்து 1872 வரை. 20வது கேள்வி. செல்வச் சுரண்டல் கோட்பாடின் அடிப்படையில் இந்திய ஆண்டுக்கு எவ்வளவு நஷ்டமடைந்தது? நம்ம பார்த்துட்டோம், 30 மில்லியன் பவுண்டுகள். இது பார்த்தாச்சு. செல்வச் சுரண்டல் கோட்பாடின் அடிப்படையில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களின் பணம் எங்கு செலவழிக்கப்பட்டது? இங்கிலாந்தில். அடுத்த கேள்வி முக்கியமான கேள்விங்க. தாதாபாய் நௌரோஜி செல்வச் சுரண்டல் கோட்பாடு மூலம் எந்த வகையான ஆட்சியை விமர்சித்தார்? பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சி. அடுத்து 25வது கேள்வி. தாதாபாய் நௌரோஜியின் செல்வச் சுரண்டல் கோட்பாடு இந்திய விடுதலை போராட்டத்தில் எந்த வகையில் உதவியது? இந்தியாவின் பொருளாதார சுரண்டலை வெளிப்படுத்தி தேசிய உணர்வை விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் தாதாபாய் நௌரோஜியை பற்றி எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஷார்ட்டாக. தாதாபாய் நௌரோஜி தேசிய இயக்கத்தின் முதுபெரும் தலைவர். இந்த ஹெட்டிங்கில் இந்திய தேசியத்தின் முதுபெரும் மனிதர் என தாதாபாய் நௌரோஜி அறியப்படுகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதிங்க. 1870களில் நடந்த பம்பாய் மாநகராட்சி கழகத்திற்கும் நகரசபைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். யார்? தாதாபாய் நௌரோஜி. 1892இல் இங்கிலாந்து பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஆசிரியர். முதல் ஆசிரியர். 1892இல் இங்கிலாந்து பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஆசிரியர். முக்கியமான கேள்வி. லண்டனில் இந்திய சங்கம் 1865, இந்தியன் சொசைட்டி, அடுத்து ஈஸ்ட் இந்தியன் அசோசியேஷன் கிழக்கிந்திய கழகம் ஆகிய அமைப்புகளை 1866 உருவாக்கியிருக்கிறார். 3 முறை இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. சுரண்டல் கோட்பாடு ட்ரெயின் தியரியில் 1901 poverty and un-British rule in India என்ற நூலை எழுதியவர் இவர். இந்நூலில் செல்வச் சுரண்டல் கோட்பாடை முன்வைத்தார். எந்த நாட்டில் வசூலிக்கப்படும் வரியும் அந்த நாட்டு மக்களின் நலனுக்காக செலவழிக்கப்பட வேண்டும். ஆனால் பிரிட்டிஷ் இந்தியாவில் வசூலிக்கப்படும் வரி இங்கிலாந்தின் நலனுக்காக செலவழிக்கப்படுகிறது. இது பாயிண்ட்ஸாக எழுதிக்கோங்க.
அடுத்து பொருளாதார சுரண்டல் புள்ளி விவர ஆதாரங்கள். 1835 முதல் 72 வரை ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 13 மில்லியன் பவுண்டுகள் மதிப்புடைய பொருட்கள் வந்து இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. அந்த அளவிற்கு பணம் இந்தியாவில் திரும்பவில்லை. தாயக கட்டணம், ஹோம் சார்ஜ் எனப்படும் செலவுகள், லண்டனில் வாழும் கம்பெனியின் பங்குதாரர்களுக்கு லாபம், ரயில்வே முதலீட்டாளர்களுக்கான வட்டி, ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியம் பெறும் அதிகாரிகள். இந்தியாவிற்கும் வெளியேயும் நடந்த போர்களுக்கு கடனில் வட்டி. இந்தியா ஆண்டுக்கு 30 மில்லியன் பவுண்டுகள் வந்து இதனால் நஷ்டம் அடைகிறது என நவ்ரோஜி வாதாடினார். தேசிய உணர்வில் பங்களிப்பு அப்படின்னு சொல்கிற டாப்பிக்கில் நவ்ரோஜியின் கோட்பாடுகள் மக்கள் விழிப்புணர்வை தூண்டின. அடுத்து பாலகங்காதர திலகர், அடுத்த பாயிண்ட், பாலகங்காதர திலகர், மகாத்மா காந்தி போன்ற தலைவர்கள் அவரை வழிகாட்டியாக கருதினர். யார? தாதாபாய் நவ்ரோஜியை. இந்திய விடுதலை இயக்கத்தில் பொருளாதார அடிப்படை சிந்தனைகளை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. இந்த பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.